சீதா பிராட்டி தான் உலகத்திலேயே ஆயுதம் இல்லாத ஒரே தெய்வம். நம்ம பார்த்தோம்னா எல்லா தெய்வத்துக்கும் கையில ஏதாவது ஆயுதம் இருக்கும். தாம் பத்மனீமீம் சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நஷ்ய தாம் துவாம் விருணே. பத்மத்தை போய் கையில வச்சுட்டு இருக்கார் அவர், தாமரை பூ வச்சுட்டு இருக்க, ஆயுதம் கிடையாது. அப்ப அதனால சீதா பிராட்டி மெதுவா பெருமாள் கிட்ட எடுத்து சொன்ன, கத்திரியாலாம் கையில வில்லு வச்சுட்டு இருக்கிறது எதுக்காகன்னு கேட்டான்னா ஒழிக்கிறதுக்கு இல்ல, காப்பாத்துறதுக்காக, ரட்சணம் பண்ணணுங்கிறதுக்கு. அதனாலதான் கஷத்திரியானே பெயர். சில சமயம் ரட்சணம் பண்ணணும்னா ஏதாவது ஒழிச்சாதான் ரட்சணம் பண்ணணும். அதுல ரக்கணம் தான் உத்தேசமே தவிர ஒழிக்கிறது உத்தேசம் கிடையாது. அந்த ரீதியில தான் நானும் தபஸ் வச்சுட்டு இருக்கேன். மகரிஷிகள்லாம் வந்து சரணாகதி பண்ணார்கள் இல்லையா, அப்போ அவர்களுக்கு பிராண ரட்சணம் பண்ண வேண்டாமா? நானா போய் பெருமாளா போய் யாரையுமே அடிக்க போறது இல்லை. பெருமாள் சொன்னார், அப்பா நான் பிரதிஜை பண்ணிருக்கேன், அவ சரணாகதி பண்ணால் நான் அபயப்பிரதானம் பண்ணிருக்கேன், அதுக்காக அந்த அபயப்பிரதானத்துக்காக தான் இது வச்சிருக்கேன் கையில. அதனால இதுல தோஷம் இல்லைங்கிறத சொல்லச்ச பிராட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாச்சு. பிராட்டியும் ஒத்துண்டார். அது ஒத்துண்டாருங்கிறது எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டான்னா, ஜனஸ்தானத்துல 14,000 ராட்சசர்கள் வதம் பண்ணப்புறம் பெருமாள் திரும்பி வரச்ச அப்ப பெருமாளை சீதா பிராட்டி ஆலிங்கனம் பண்ணிட்டாருன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு ராமாயணத்திலே. ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் இதுதான். தன் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீனாம் சுகாவகம் பபூவ கிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. அந்த பெருமாள் திரும்பி வரச்ச பிராட்டியினுடைய மூணு பாவம் இருக்கு இந்த ஸ்லோகத்துல. தம் திருஷ்டுவா, முதல்ல அந்த பெருமாளை பார்த்தார். சத்ருஹந்தாரம், அவர் சத்துருக்களை எல்லாம் ஒழிச்சுட்டு சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்காருங்கிறத பார்த்தார். மகரிஷீனாம் சுகாவகம், மகரிஷிகளுக்கு நிம்மதியை கொடுத்துட்டு வந்திருக்கார். ஏன்னா அவள் இனிமே நிம்மதியா இருக்கலாம், இந்த ராட்சசர்கள் ஒழிஞ்சபடியினால. அவ பாட்டுக்கு தபஸ் பண்ணலாம். தபஸ் பண்றதுக்கு ரூபத்தை கொடுத்தா போருமா? தன்னுடைய ரூபத்தை காமிச்சார், அது போராதே, இதையும் பண்ண வேண்டி இருக்கே. இப்ப மூணு பார்த்ததுனால பிராட்டி என்ன ஆனான்னு கேட்டான்னா, பபூவ கிருஷ்ணா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வதி, இங்கேயும் மூணு சொல்ற. பபூவ அப்படின்னா நிலை பெற்றார்னு அர்த்தம். தன் திருஷ்டா, பெருமாளை பார்த்த உடனே சீதா பிராட்டி நிலை பெற்றார்.